பப்பாளி அப்படின்னு சொன்னாலே நம்மள நிறைய பேர் அதை அவாய்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அதோட சுவையும் வாசனையும் நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் பப்பாளி பழத்தில் ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் இருக்குது. அதில் என்னென்ன மருத்துவ பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பப்பாளி பழம் விலை குறைவு, ஆனால் அது தரும் பயன்களோ மிக பெரியது. அடிக்கடி பப்பாளி பழத்தினை உண்டு வருபவர்கள் எந்த வகை நோய்க்கும் ஆளாக மாட்டார்கள். எந்த வகை தொற்று நோய் பரவினாலும் அது இவர்களை தாக்காது. தினமும் பப்பாளி பழம் சாப்பிட்டு வந்தால் கிடைக்கும் உடல் நல நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்ப்போம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to ThaenMittai YouTube channel. பப்பாளி பழத்தை அடிக்கடி குழந்தைகளுக்கு கொடுத்து வர உடல் வளர்ச்சி துரிதமாகும், எலும்பு வளர்ச்சி, பல் உறுதி ஏற்படும். பப்பாளி காயை கூட்டாக செய்து உண்டு வர குண்டான உடல் படிப்படியாக மெலிய தொடங்கும். தொடர்ந்து பப்பாளி பழத்தை சாப்பிட்டு வர கல்லீரல் வீக்கம் குறையும். பப்பாளி விதைகளை அரைத்து பாலில் கலந்து சாப்பிட நாக்கு பூச்சிகள் அழிந்துவிடும். பப்பாளி காயின் பாலை வாய்ப்புண் புண்கள் மேல பூச புண்கள் ஆறும். பல் சம்பந்தமான குறைபாட்டிற்கும் சிறுநீர் பையில் உண்டாகும் கல்லை கரைக்கவும் பப்பாளி சாப்பிட்டால் போதுமானது. நரம்புகள் பலப்படவும், ஆண்மை தன்மை பலப்படவும், இரத்த விருத்தி உண்டாகவும், ஞாபக சக்தி உண்டு பண்ணவும் பப்பாளியை தொடர்ந்து சாப்பிடுங்கள். மாதவிடாய் சரியான அளவில் இன்றி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பெண்மணிகள் தினமும் பப்பாளி பழம் உண்டு வந்தால் மாதவிடாய் குறைபாடு சீராகும். பப்பாளி பழத்தில் இயற்கையாகவே விஷக்கிருமிகளை கொல்லும் ஒரு வகை சத்து இருப்பதால் பப்பாளி பழத்தை சாப்பிடுபவர்களின் இரத்தத்தில் நோய் கிருமிகள் தங்கி நோயை உண்டு பண்ண வாய்ப்பே இல்லை. பழுக்காத பச்சை பப்பாளி துண்டுகள் அல்லது சாறை அருந்தினால் குடலில் உள்ள வட்டப்புழுக்கள் வெளியேறும். கல்லீரல் கோளாறுகளுக்கும் பப்பாளி மருத்துவ ரீதியாக உதவி சரி செய்யும். பப்பாளி பழத்தை தேனில் கலந்து சாப்பிட்டால் நரம்பு தளர்ச்சி குணமாகும். முறையான மாதவிலக்கு ஒழுங்குக்கு பப்பாளி உண்பது சரியான வழி. அடிவயிற்று பிரச்சனைகளுக்கும் பப்பாளியே மிகச்சிறந்த மருந்து. வயிற்றுக்கடுப்பு, செரிமானமின்மை, அமில தொல்லை, மலச்சிக்கல் இவற்றுக்கெல்லாம் அருமருந்து பப்பாளி. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் சென்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.